டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அஸ்ஸாமில் ஹர்முடி அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள சர்ச்சுக்கு முன்னால் நின்று நான் பேசுகிறேன். ஆண்டவர் இந்த அஸ்ஸாம் முழுவதும் ஆண்டவருக்குள்ளே வர வேண்டும் என்கிற வேண்டுதலோடு கூட இந்த நாளை துவக்குங்கள். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு மோசேக்கும் யோசுவாவுக்கும் வாக்குத்தத்தம் அருளினது போல இன்றைக்கு நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவருடைய சுவிசேஷம் எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ அன்றைக்கு அங்கெல்லாம் புதிய மறுமலர்ச்சி பெற்ற ஒரு மக்கள் கூட்டம் எழும்புகிறது என்பதை பார்க்கிறோம். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். லூக்கா பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தின் அடுத்த பகுதி என்னென்னா, அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒருவேளை ஆண்டவர் சரீர பிரகாரமாக ஆகாரத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறவரான்னு பார்த்தா இல்லை. முதலாவது ஆண்டவரோடு கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பு ஆண்டவர் கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைவேற்ற உதவி செய்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் கொடுக்கின்ற அந்த ஹோலினஸ்ஸை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்குது. இப்படி ஆண்டவர் பிரியம் செய்யும் பொழுது அடுத்து ஆண்டவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய வேண்டுதலை கேட்கிறார். நம்முடைய நீடு, சரீர பிரகாரமான நீடாக இருந்தாலும் சரி, ஆத்தும பிரகாரமான நீடாக இருந்தாலும் சரி, அன்றன்று தேவைக்கு ஆண்டவர் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் கூட ஆண்டவரே, என்னுடைய சரீர பிரகாரமான காரியங்கள் பலவீனங்களாக இருக்கலாம், சோர்பலாக இருக்க சோர்வாக இருக்கலாம், இப்படி பல்வேறு நிலைகளிலே தேவையோடு கூட காத்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என் ஆண்டவர் எங்களுக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை தாரும் என்று சொல்லி கேட்போம். அதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக பலவீனம் உண்டு. சரீர பலவீனத்தை காட்டிலும் ஆன்மீக பலவீனம் மோசமானது. அந்த ஆன்மீக பல பலவீனத்தை நீக்குவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அந்த ஆகாரத்தையும் என் ஆத்மாவுக்கு உள்ள ஃபுட்டையும் நீங்கள் தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்போம். நிச்சயமாக அன்றன்றுள்ள ஆகாரத்தை தந்து நம்மை போஷிப்பார். அவர் ரிலேஷன்ஷிப்புடைய, அவரோடு கொண்டு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு, அவர் கொடுத்துருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறார், நம்முடைய ரிக்குயர்மெண்ட்டையும் தருகிறார். இந்த மூன்று ஆறையும் மறந்துடாதீங்க. ரிலேஷன்ஷிப், அதோடு மட்டுமல்லாமல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதன் மூலமாக கிடைக்கின்ற ரிக்குயர்மெண்ட், ஆண்டவர் தருகிற ரிக்குயர்மெண்ட்டை ஃபுல் முழுமையாக பெற்றுக்கொண்டு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அஸ்ஸாமுடைய அந்த இரண்டு மூன்று நாட்கள் விசிட்டில் அநேகரை சந்திப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஆலய பிரதிஷ்டை நாளைக்கு உண்டு. அதற்காக ஜெபிங்க. அங்கு அந்த ஆலயம் நிரம்பத்தக்கதாக, மீண்டும் புதுப்பிக்கப்படத்தக்கதாக திரள்கூட்ட மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி உங்கள் ஜெபத்தில் வேண்டுதல் செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.